நமக. முருகாசரணம். அம்மன் வழிபாடு. தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை இன்று. செல்வ வளம் தரும் அம்மனை வழிபட தவறாதீர்கள். வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு மிகவும் விசேஷமான நாள். வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து அம்பிகையை வழிபட்டால் நமக்கு செல்வத்தை அவள் அள்ளி கொடுத்து அருள்மழை பொழிவாள். எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளுக்கும் தை மாத வெள்ளிக்கிழமைகளுக்கும் தனி பெருமை உண்டு. அம்பாளுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில் அம்பாளை வழிபட்டால் நமது லட்சிய கனவுகள் நனவாகும் என்பது நம்பிக்கை. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. அன்றைய தினங்களில் அம்மனை வணங்கினால் நம்மையும் நம் குடும்பத்தையும் தழைக்க செய்வாள். ஒவ்வொரு மாதமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பிகைக்குரிய அற்புதமான நாட்களாகும். அதனால்தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மகாசக்தி குடிகொண்டிருக்கும் தலங்களில் பெண்கள் முதலான பக்தர்கள் பலரும் வணங்கி வழிபடுகிறார்கள். தை கடைசி வெள்ளிக்கிழமையில் மறவாமல் அம்பிகையை தரிசித்து அவளது அருளை அனைவரும் பெறுவோமாக. விரதம் இருக்கும் முறை: அதிகாலையில் எழுந்து நீராடி சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். வீட்டில் தீபமேற்றி அம்பிகை பார்வதிக்கு வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் அருகில் உள்ள அம்பிகை கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து விளக்கேற்றுவது சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள அம்பிகை படத்துக்கு முன் அல்லது மகாலட்சுமி படத்துக்கு முன் நெய் விளக்கேற்றி ஏற்றி வைத்து வழிபடலாம். அம்பிகை படம் எதுவும் இல்லை என்றால் திருவிளக்கையே அம்பிகையாக பாவித்து வழிபடலாம். விளக்கேற்றிய பின் அம்பிகைக்கு பூக்கள், திராட்சை பழங்கள் போன்றவற்றை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். அம்பிகைக்கு உகந்த மந்திரங்கள் அல்லது லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் போன்றவற்றை ஓதுவது நல்லது. விரதம் இருக்க முடிந்தவர்கள் காலை மதியம் என இரண்டு வேளையும் விரதம் இருக்கலாம். சூழ்நிலை காரணமா காரணமாக முழு விரதம் இருக்க முடியாவிட்டால் காலை உணவை மட்டும் தவிர்த்து விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கும்போது மனதார அம்பிகையை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்ற அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். வழிபாடு: வெள்ளிக்கிழமை ராகுகால வேளையில் அருகில் உள்ள அம்மன் கோவிலில் அல்லது சிவாலயத்துக்கு சென்று அங்கே உள்ள துர்க்கை சன்னதியில் விளக்கேற்றி வழிபடுவது சகல தோஷங்களும் கண் திருஷ்டியும் நீங்கும். எனவே தை வெள்ளிக்கிழமை நாளில் அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டிக் கொள்ளுங்கள். துர்க்கை சன்னதியில் நெய் தீபம் அல்லது எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வீட்டில் உள்ள திருஷ்டி முதலானவை நீங்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் விரைவில் நடக்கும். தை வெள்ளியில் அம்மனை தரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும். மேலும் சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல், கேசரி போன்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தை வழங்கி அம்மனை வழிபட்டு வந்தால் தனம் தானியம் பெருகி மனநிறைவான வாழ்க்கை அமையும். இந்த ஐந்து பொருட்களை பொதுவாக வெள்ளிக்கிழமையில் வாங்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் லட்சுமி கடாட்சம் பெருகும். மங்களகரமான வெள்ளிக்கிழமைகளில் குங்குமம் அல்லது மஞ்சளை வீட்டுக்கு வாங்கி வைத்தால் மகாலட்சுமி குடிக்கொள்வாள்.
வழிபாட்டின் நன்மைகள்: பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். சுபகாரிய தடை அல்லது குழந்தைகள் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகிவிடும். நம்மை சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் அகலும். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம், செல்வம் குறைவில்லாமல் இருக்கும். நன்றி.